வணக்கம், நான் டாக்டர் சந்திரசேகர், SRM global ஹாஸ்பிட்டலோட COO. இப்போ அதிக வெப்ப அலையெல்லாம் வீசுது. நீங்கள் டிவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, ரேடியோலெல்லாம் சொல்லியிருப்பாங்க. நம்ம என்னென்ன முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டி வரும், என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டி வரும்னு நம்ம இப்போ பார்ப்போம். வெக்கைவாதம், HEAT STROKE, அதை பற்றி நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். இந்த வெக்கைவாதம், இந்த ஹீட் ஸ்ட்ரோக்னால் என்ன அப்படின்னா, நம்மளோட இந்த வெப்பமான நாட்களில் நம்ம அதிகமாக வெப்பமான சூரிய ஒளிக்கு நேராக கீழே இருந்து வேலை செய்கிறதுனாலையோ, இல்லை ரோட்டில் நடந்து போகிறதுனாலையோ, அங்கேயே ரொம்ப நேரம் நிற்கிறதுனாலையோ, இல்லை வீட்டிலே கூட காத்தோட்டம் இல்லாமல் சூடாக இருக்கிற இடத்துல இருக்கிறதுனாலையோ நமக்கு அந்த உடலோட வெப்பநிலை ரொம்ப அதிகமாகி அதனால் பக்கவாதம், மயக்கம், உயிருக்கு ஆபத்து இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உயிருக்கே ஆபத்து ஏற்படும். இதுக்கு தான் வெக்கைவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு. இது யார் யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயதில் முதிர்ந்தவர்கள். இப்போ வழக்கமாக நமக்கு வெயில் அடிச்சதுன்னா உடம்புல வேர்வை வேர்க்கும். அந்த வேர்வை ஆவி ஆகும் பொழுது உடம்பு டெம்பரேச்சர் குறைஞ்சி மெயின்டைன் பண்ணிக்கும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த வயசானவங்களுக்கு அந்த சமநிலைப்படுத்துகிற தன்மை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அதனால் அவங்களுக்கு சரியாக வேர்க்காது, உடம்பு சூடு அதிகமாகிடும், உயிருக்கு ஆபத்து ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பல்வேறு உறுப்புகளும் ஓரளவு பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ அதோட மெயின்டைன் பண்ணுற, பேலன்ஸ் பண்ணுற இதுவும் நம்ம குறைஞ்சி போயிடும். Apart from this, anti psychotic medicines, அப்புறம் இந்த மாதிரி வயதானப்போ சாப்பிட்ற ஒரு சில மெடிசன்ஸு, ஆன்டி டிப்ரெஷன் மெடிசன்ஸு, இதெல்லாம் கூட வேர்வை வராமல் பாதுகாத்துக்கும். வேர்வை வராமலே நம்மளை வச்சுருக்கோம். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உடம்பு சூடு அதிகமாகிட்டு ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு ஏற்படும். ஸோ வயது முதிர்ந்தவர்கள், anti psychotic medicines, anti depressants medicines, இந்த சளி மருந்து இதெல்லாம் குடிச்சிட்டு இருக்கிறவங்க வெயிலில் வெளியில் போயிட்டு ரொம்ப நேரம் சுற்றுறதையும் இல்லை உட்காந்துருக்கிறதையும் வெயிலில் வேலை செய்கிறதையும் கண்டிப்பாக தவிர்த்து ஆகணும். இது வயது முதிர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் வருமானா அப்படி கிடையாது. வயது முதிர்ந்தவங்களுக்கு அதிகமாக வரும். ஈவன் யங்ஸ்டர்ஸ்க்கு, இளமையானவங்களுக்கும் வரும். நம்ம போட்டிருக்கிற உடைகளெல்லாம் கொஞ்சம் காட்டன் துணியாக, காத்தோட்டமாக வரதா, வெண்மையான வெளிர்ந்த துணிகள், ரொம்ப டார்க்கான துணியாக வெப்பத்தை உள்ளிழுத்து வச்சுக்கும். காத்தோட்டமாக வெண்மையான துணிகளை காட்டன் துணி, பருத்தி துணியாக ஒரு அரை முழு ஸ்லீவ் கூட போட்டுக்கலாம். ஆனால் காத்தோட்டம் நல்லா இருக்கிற மாதிரி நம்ம போட்டுட்டோம்னா அந்த வெப்பத்தை உடல் ஆடையை வாங்கி வச்சுக்காது, உடலில் இருந்த வெப்பமும் வெளியில் போகிறதுக்கு வழிவகுக்கும். ஸோ அந்த மாதிரி ஆடைகளை உடுத்துறது நல்லது. இந்த கல்யாண சீசன் அது இதுன்னு சொல்லிட்டு பட்டு புடவையை 10 கஜம் 8 கஜம்னு சுற்றிக்கிட்டு நம்ம கோயிலில் மண்டபத்துக்கு போயிட்டு வந்தால் கூட ஆபத்து தான். ஸோ இப்போல்லாம் அந்த பட்டு புடவைலாம் எடுத்துகிட்டு சிம்பிளாக ஒரு சாதாரண துணிகள், சுடிதார் மாதிரியோ வெளியிருந்த நிலத்துலையோ இல்லைன்னா வந்து பருத்தியில் போட்ட துணியோ போட்டுக்கிறது நல்லது. யங்ஸ்டர்ஸ் கூட ஜீன்ஸு, டிஷர்ட்டு, கையில் 4 க்ளவுஸு, பைக்கில் சுற்றுறதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வெய்ய காலத்தில் வேண்டாம், யங்ஸ்டர்ஸையும் அஃபெக்ட் பண்ண வைக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு நிழல்லையே இருங்க, முடிந்த அளவுக்கு வீட்டுக்குள்ளாரே இருங்க. ஏசி இருந்தால் நல்லது, ஏசி போட்டுகிட்டே இருங்க. நீ திரவ ஆகாரங்கள் நிறையா பகிர்ந்துக்கோங்க.
நீர் குடிக்கலாம், இளநீ குடிக்கலாம், இந்த மாதிரி ஜூஸ் குடிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் நிறையா குடிச்சிட்டு இருக்கலாம். தண்ணி உடம்புல ஹைட்ரேட் பண்ணிட்டே இருக்கணும். எவ்வளோ குடித்தாலும் உடம்பு ஆவியாகிட்டே இருக்கும், வேர்வையாக வந்து வந்து ஆவியாகிட்டே இருக்கும். அந்தளவுக்கு உடம்பு ஹைட்ரேட் பண்ணிக்கோங்க. நிறையா தண்ணி குடிங்க, ரெஸ்ட் எடுங்க. மத்தியான நேரத்தில் வெளியில் போகிற தவிர்த்துருங்க. காலையிலையும் சாயங்காலமும் 6 மணிக்கு மேலேயும் காலையில் 10 மணிக்கு மேலே உங்கள் வேலையை முடிச்சுக்கோங்க. அப்படி வேறு வழியாக இல்லை போகணும்னா நீங்கள் காரில் ஏசியில் நீங்கள் போகிறது நல்லது. இல்லை பஸ்ஸில் கொஞ்சம் வெயில் குறைவான இதில் நீங்கள் போகிறது நல்லது. மற்றபடி உங்கள் உடம்பை வந்து வெயிலுக்கு காமிச்சு நீங்கள் வெயிலில் வேலை செய்கிறதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்துடணும். ஸோ இதுதான் நான் வந்து உங்களுக்கு முக்கியமாக சொல்கிற ஒரு இது. திரவ ஆகாரம் நிறையா சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க, வெயிலில் போகாதீங்க, வீட்டில் இருங்க. இதுக்கு இடையில வேறு வழியில் போயிட்டோம், நமக்கு ஏதாவது தலை சுற்றுற மாதிரி இருக்குது, மயக்கமாக, எப்பயும் கூட ஒருத்தர் துணைக்கு எடுத்துக்கு கூட்டிகிட்டு போங்க. அப்படி தான் மயக்கிறமா இருந்தால் முதல்ல நிழலில் போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, உட்காந்துருங்க. மேற்கொண்டு தொடர்ந்து போயிடலாம் போயிடலாம்னு சொல்லி போயிட்டே இருக்காதுங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க யாராச்சும் இப்படி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, உடம்பு வெயிலில் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னா முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு நிழலான இடத்துக்கு கொண்டு வந்துட்டு தண்ணியை அவர் மேலே ஊற்றுங்க. அதுக்கப்புறம் ஈரத்துணியை நனைச்சி போட்டு ஒரு ஃபேனில் வைங்க, உடம்பு டெம்பரேச்சர் குறைங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். சப்போஸ் அவர் சுவாசம் இல்லைன்னா நீங்கள் செயற்கை சுவாசம் கொடுக்கணும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் எப்படி செயற்கை சுவாசம் கொடுக்கணும் அதெல்லாம் சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி இதயத்தை நின்று போனால் கூட நீங்கள் சிபிஆர்னு பண்ணலாம். அதுக்கு தனியாக நான் உங்களுக்கு வீடியோ சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் இது தவிர்க்கக்கூடிய ஒன்று. முன்னெச்சரிக்கையாக வயதானவர்கள், ஆன்டிசைக்காட்டிக், ஆன்டிடிப்ரெசன்ட், சளி மருந்தெல்லாம் சாப்பிட்றவங்க முடிஞ்ச அளவு வெயிலில் போக தவிர்த்துருங்க. நிறைய நீர் ஆகாரங்களை குடிங்க. பருத்தி துணி, வெள்ளை துணி இந்த மாதிரி கட்டுங்க. ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஏதாவது சிறிய அறிகுறி வந்தாலும் உடனே கவனிச்சிடுங்க. அது மயக்கங்கிட்ட போட்டு விழுந்துட்டாங்கன்னா முதியவர்கள் முதல்ல அவங்க வெப்பத்தை குறைக்க பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரி எடுத்துகிட்டு போங்க. இவ்வளோ தான் ஹீட் ஸ்ட்ரோக்கை பற்றி என்னோட ஆலோசனைகள். நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.